ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், இலங்கை அபிவிருத்தி ஊடகவியலாளர்கள் மன்றம் ஆகியோர் இணைந்து வழங்கும் மற்றொரு மீடியா கோ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினமும் நாடளாவிய ரீதியில் காணப்படும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் ஆகியவற்றை சுமந்து இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்காக வருகின்றது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கும் கொரோனா பிரச்சினையிலிருந்து மீண்டு வர மக்கள் முயற்சிக்கின்ற இக்காலகட்டத்தில் அவர்கள் செய்து வரும் ஜீவனோபாய தொழில்களில் பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய முதல் பகுதியில் சமூக ஒன்று கூடல்கள், மத நிகழ்வுகள், மங்கள மற்றும் அமங்கல நிகழ்வுகளை நம்பி ஜீவனோபாயத்தை நடத்தி வரும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக பார்க்கலாம். மக்களது அன்றாட செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பிக் கொண்டிருந்தாலும் கொரோனா அச்சம் இன்னும் முழுமையாக நீங்கவில்லை. இதனால் சமூக ஒன்று கூடல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் வவுனியா பகுதியில் பறை இசை கலைஞர்கள் வாழ்வில் கொரோனா ஏற்படுத்தியுள்ள தாக்கம் தொடர்பாக அடுத்ததாக பார்ப்போம்.
இவர்கள் பறை இசை வாத்திய கலைஞர்கள். மக்களை அணி திரட்டுவதற்காகவும் ஒரு செய்தியை அறிவிப்பதற்காகவும் இவ்விசை மரபு ரீதியாக இசைக்கப்பட்டு வருகிறது. இந்த கலையின் நிலைப்பு தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. வடகிழக்கு பிரதேசத்தில் பெரிதும் காணப்படும் இந்த வாத்திய கலைஞர்கள் வாழ்விலும் கொரோனா பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இது வந்து இப்படி நாங்கள் வச்சு
ஜெயபாலசிங்கம் ஜெயசீலன். நாங்கள் செக்கடிப்பளவில் இருக்கின்றோம். எங்களோட தொழில் வந்து பறைமேளம் தான் அடிக்கிறது. கோயில்கள் செத்த வீடுகளுக்கு போகிறோம் நாங்கள். இப்போ இந்த கொரோனா வருத்தம் வந்த பிறகு எங்களுக்கு எந்த விதமான தொழிலும் இல்லை. செத்த வீடுக்கெல்லாம் மேளம் இப்போ பிடிக்கிற இல்லை. கோயிலெல்லாம் இப்போ செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
இந்த கொரோனாவுக்கு பிறகு எங்களுக்கு எந்த விதமான தொழிலும் கூப்பிட்ற இல்லை, அறிவிக்கிறதும் இல்லை. செத்த வீடுகள், கோவில்கள் இந்த மூன்றாம் மாதத்துக்கு பிறகு இந்த மூன்றாம் மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம், பத்தாம் மாதம், பதினோராம் மாதம் வரையும் தான் எங்களுக்கு உழைக்கக்கூடிய இந்த மூலவாத்தியங்களை அறிவிக்கிறவைகள். செத்த வீடுகளும் வந்து இப்போ எங்களுக்கு கூப்பிட்ற இல்லைன்னு சொன்னால் செத்த வீடுகள்லேயே அவைகிற உறவுகள் மட்டும்தான். பதினஞ்சு பேர்த்துக்கு மேலே அங்கே ஆக்களை இருக்கலாம். மூலம் நாங்கள் மூலம் வந்து செத்த வீட்டில் வாசிக்கிறது ஒரு ஆக்களை வரவேற்கிறது தான், ஊர் ஆக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வாத்தியம் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இது மூலியமாக இப்போ எங்களை கூப்பிட்றோம். ஏன்டா நாங்கள் மூலம் அடித்து செத்த வீட்டில் செஞ்சால் சனங்கள் வந்து கூடும், பிரச்சனை இல்லைன்றதுக்காக எங்களை கூப்பிட்றோம் இல்லை. அதனால் இந்த தொழில்கள் எங்களுக்கு சரியான கஷ்டத்தில் போய்க்கொண்டு இருக்குது. இந்த தொழிலை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். வேறு வேலைகளுக்கு போகிற இல்லை. இந்த தொழில் தான் எங்களுக்கு பரம்பரையாக நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம்.
எங்களோட பாரம்பரிய கலை வந்து நாங்கள் பறைசாற்ற வழிமுறையைத்தான் எங்களோட பாரம்பரியமாக எங்களோட பெரிய மூத்தோர்கள் எல்லாரும் செய்து வந்தது. ஆனால் அதே தொழிலை நாங்கள் இப்பயும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகு எது விதமான ஒரு தொழிலும் இல்லாமல் நாங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டு போய் தான் இருக்கிறோம்.
சுற்றுகின்ற கோவிட் நைன்டீன் இந்த கொரோனா தலையீட்டின் காரணத்தினாலே தமிழருடைய பாரம்பரிய கலையாகிய இந்த பறை இசை கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் மிக வறுமைக்குட்பட்டதாக காணப்படுகிறது. ஆலயங்களிலேயும் இவர்களுக்கான ஆற்றுகைக்கான சந்தர்ப்பங்கள் கிடைப்பதில்லை. அதே போல மரண வீடுகளிலும் கூட இவர்களுக்கான இந்த சந்தர்ப்பங்கள் கிடைப்பதில்லை. இதனால் இவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வறுமை நிலையிலேயே இந்த குடும்பங்கள் வாடுவதனை நாங்கள் காணுகிறோம். கலாச்சார உத்தியோகத்தர் என்ற வகையிலே நாங்கள் இந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகளையும் கடந்த மாதம் செய்திருந்தோம். எனினும் இந்த வறுமையிலே வாடுகின்ற இந்த மரபிசை கலைஞர்களுடைய குடும்பங்களை நிச்சயமாக அனைவரும் பார்த்து அவர்களுக்கான உதவிகளை செய்ய முன்வர வேண்டும்.
தமிழர் சமூக கட்டமைப்பின் சவாலுக்கு எதிர்நீச்சல் போட்டாலும் கொரோனா ஏற்படுத்திய தாக்கத்தால் இவர்கள் மீள முடியாமல் இருப்பது பெரும் கவலையானது.
கொரோனாவிற்கு பின்னர் வணக்க ஸ்தலங்களில் மக்கள் கூடுகின்ற எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் கண்டி பிரதேசத்தில் பூ வியாபாரத்தில் ஈடுபடுவோர் பாரிய பொருளாதார சிக்கலுக்கு முகம் கொடுத்துள்ளனர். அது தொடர்பான கதையை அடுத்து பார்க்கலாம்.
සුළං පිර වූ
இங்கே இவர்கள் காற்று நிறைந்த டியூப்களை கொண்டு செல்வது நீராடுவதற்காக அல்ல, பரந்து விரிந்துள்ள ராட்சச குளங்களிலே பூப்பறிப்பது தமது குழந்தைகளை கரை சேர்ப்பதற்கே.
මල් නෙලන්නේ සිය දරු පවුල් රැක ගැනීම සඳහාය.
நாடு பூராகவும் பூக்களை விநியோகித்துக் கொண்டிருந்த இவர்கள் இன்று பூக்களை வாங்க யாரும் இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள்.
දිවයිනේ සතර දිග් මල් කරුවන් වී ඇතිව ඔවුන්ගේ කඳුළු කතාවයි මේ.
இப்படியானவர்களின் கண்ணீர் கதைதான் இது.
මේ අවුරුද්දේ මේ කොරෝනා.
இந்த முறை எமக்கு வெசாக் போயாவும் இல்லை, பொசன் போயாவும் இல்லை. உண்மையிலேயே ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லை. பொதுவாக நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வெசாக் மற்றும் பொசன் போயா தினங்களில் அறுபதாயிரம் ரூபாய்களை பெற்றுக்கொள்வோம். இம்முறை விகாரைகள் மூடப்பட்டிருந்தன. எனவே ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாமல் போனது. எனவே வருமானமும் இல்லை.
ගමේ මිනිස්සු
ஊர் மக்கள் ஒன்று சேர்வதில்லை. விகாரைகளில் மட்டுமல்ல, வேறு எங்கும் கூட அவர்கள் ஒன்று சேர்வதில்லை. கொரோனா வந்ததிலிருந்து இன்று வரை பூ விற்பனைக்காக நான் ஒரு நாள் கூட வெளியே செல்லவில்லை. வாழ்க்கையை கரை சேர்க்க இருந்த ஒரே வழி இதுதான். நான் எப்படியாவது எனது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பூக்களை இங்கிருந்து பறித்து விற்பனை செய்தாலும் அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று ரூபாய்க்குத்தான் அவற்றை விற்பனை செய்ய முடியும்.
කිඹුලන් සහිත වැව්වල දැඩි අවදානමක් දරා පැය ගණනාවක් තිස්සේ මල් නෙළුවත් තමන්ට ප්‍රමාණවත් ආදායමක් නැති බවයි මල් සැපයුම්කරුවන් පවසන්නේ.
முதலைகள் இருக்கும் குளங்களில் இறங்கி மணிக்கணக்கில் பூக்களை பறித்து விற்பனை செய்த போதிலும் அவர்களுக்கு அதற்கு ஏற்ற அளவு வருமானம் கிடைப்பதில்லை என கூறுகின்றார்கள். அனுராதபுரம், பொலனறுவை, சீகிரியா போன்ற பிரதேசங்களில் மாத்திரமின்றி ஹொரவபொத்தான, துடுவவ, ஹபரண மற்றும் தலாவ போன்ற பிரதேசங்களுக்கும் சென்று இவர்கள் பூக்களை பறிக்கின்றார்கள்.
අනුරාධපුර, පොළොන්නරුව, සීගිරිය වැනි ප්‍රදේශවල පමණක් නොව හොරවපොතාන මල් නෙලීම මොවුන් විසින් සිදු කරති.
அதிகாலை ஆறு மணியளவில் எழுந்து தொழிலுக்காக செல்கிறோம். குளங்களுக்கு சென்றால் முதலை போன்ற விலங்குகளும் அங்கே இருக்கின்றன. அவற்றிடமிருந்தும் பாதுகாப்பு பெற்றுத்தான் வேலைகளை செய்து வருகின்றோம்.
ශ්‍රී දළදා මාලිගාවට
கண்டி தலதா மாளிகைக்கு பூக்களை விநியோகிக்கின்ற கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான குடும்பங்கள் தம்புளை பிரதேசத்தை அண்டி வாழ்கின்றனர். தலதா மாளிகைக்கு மட்டுமன்றி நாட்டிலே காணப்படுகின்ற ஏனைய விகாரை தேவாலயங்களுக்கும் சமூக கலாசார நிகழ்வுகளுக்கும் இவர்கள் மூலம் பூக்கள் விநியோகிக்கப்படுகின்றன. ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டு மக்கள் தமது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய போதிலும் இவர்களுடைய வாழ்க்கை மட்டும் இருப்பது இன்னும் இருந்த இடத்திலேயே. கொண்டு வந்த பூக்கள் வாடாமல் இருக்க நீர் துளிகளை இட்டுக் கொண்டிருக்கும் இவர்களுடைய எதிர்காலத்தில் வாடாத பூ பூப்பது எப்போது?
හෙට දවසට මල් පිපෙන්නේ කවදාද?
விழாக்கள் மற்றும் வைபவங்களை நடத்துகின்ற வீதமும் தற்போது குறைவடைந்துள்ளதால் உற்சவ மண்டபங்களை நடத்துவோர் பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இது அது தொடர்பான ஒரு கதை.
கொரோனா வைரஸ் காரணமாக நாங்கள் மூன்று மாதங்களை விட அதிக காலம் வேலையின்றி வீடுகளில் இருந்தோம். நாட்டிலே சுற்றுலாத்துறைக்குத்தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. எமது ஹோட்டலை போன்றே அதிகமான சிறிய பெரிய ஹோட்டல்களின் ஊழியர்கள் வீடுகளுக்கு சென்றுள்ளார்கள். ஏனெனில் இந்த கொரோனா வைரஸ் காரணமாக அவர்களுடைய தொழில்கள் இல்லாமல் போயுள்ளது. எனவே இன்று முதல் கொரோனா வைரஸுக்கு பின்னர் எமது நிறுவனம் மீண்டும் திறக்கப்படுகிறது. கொரோனா வைரஸ் எமது நாட்டிலிருந்து முழுமையாக நீங்கி நாடு பழைய நிலைமைக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இலங்கை தற்போது இந்த கொரோனா நிலைமையை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தி இருப்பதன் அடிப்படையில் இலங்கை ஒரு மிகச்சிறந்த நாடாக அமைகின்றது. எனவே எமது ஹோட்டலை பொறுத்தவரையில் நாங்கள் வருகின்றவர்களின் பாதுகாப்பை நூறு வீதம் உறுதி செய்துள்ளோம். நாங்கள் வருகின்றவர்களின் பாதுகாப்பு பற்றி அதிகம் கவனத்தில் கொண்டுள்ளோம். குறிப்பாக உணவகத்தின் சுத்தம் மிகவும் அதிகமாக பேணப்படுகின்றது. எமது அனைத்து உணவகங்களிலும் நாங்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க விதிமுறைகளை வழங்கியுள்ளோம். உணவருந்த வருவது என்றாலும் சரி அல்லது உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்வது என்றாலும் சரி, நாங்கள் அதனை இரு வெவ்வேறு நேரங்களில் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். நீச்சல் தடாகத்தை பாவனை செய்வதிலும் அவ்வாறுதான்.
අපි වගේම මාස තුනක් සේවකයෝ විදියට
உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் வீடுகளுக்கு உள்ளேயே இருக்க வேண்டி ஏற்பட்டது. எனவே நாம் அவர்களுக்கு கூறுவது, உங்களுடைய சுகாதார பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்துள்ளோம். எனவே எவ்வித சந்தேகங்களும் இன்றி உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் நினைவூட்டுகிறேன். உங்களை மகிழ்ச்சியுடன் எமது ஹோட்டலுக்கு வரவேற்கின்றோம். இங்கே வந்து உங்களுடைய விடுமுறை நாட்களை பாதுகாப்பான முறையில் கழிக்கலாம்.
අලුත් වෙනසක්.
அதிகமான நாட்கள் வீடுகளுக்குள்ளே இருந்துவிட்டு வெளியே வந்து இவ்வாறு இருப்பது புதியதொரு அனுபவமாகவே இருக்கின்றது. நாங்கள் உண்மையிலேயே கோவிடிலிருந்து வெற்றி பெற்றோம் என்று நினைக்கின்றேன்.
ජයග්‍රහණය කරා කියලා තමයි මම හිතන්නේ. කෙටියෙන්.
அடுத்து வருவது நாட்டை சுற்றி மீடியாக்கோ பகுதி. நாடளாவிய ரீதியில் கற்றல் மற்றும் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கான தயார்படுத்தல்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் குருநாகல், புத்தளம், colombo ஆகிய மாவட்டங்களிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகள் அடுத்ததாக.
கோவிட் நைன்டீன் காரணமாக கடந்த மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மூடப்பட்ட பாடசாலைகள் அனைத்தையும் மீளத் திறக்க அறிவித்தல் கிடைத்ததை தொடர்ந்து பரகஹதெனிய தேசிய பாடசாலையில் மாணவர்களை வரவேற்பதற்கான சுகாதார ரீதியான முன்னாயத்தங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த முன்னாயத்த நடவடிக்கைகள் அனைத்தும் அதிபர் சப்ருல் கான் தலைமையில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பழைய மாணவர்களின் அனுசரணையுடன் நடைபெறுகின்றது.
இந்த கொரோனா கால பகுதிக்குள் பாடசாலையின் ஆரம்பிப்பு போன்ற பல கட்டங்களாக பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள் கல்வி காரியாலயம் மூலமும், அதேபோன்று எமது பகுதி சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் ஊடாகவும் எங்களுக்கு பல முறைகள் பல ஆலோசனைகள் வழிகாட்டுதல் வழங்கப்பட்டன. அவற்றை நாங்கள் கருத்தில் கொண்டு எமது இந்த பகுதியைச் சார்ந்த இன்னும் அயல் பகுதிகளிலும் இருந்து பாடசாலைக்கு சமூகமளிக்கின்ற ஆசிரியர் குழாம் மற்றும் மாணவ மாணவிகளினது இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் எமது கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி சங்கம், அதேபோன்று பழைய மாணவர் அபிவிருத்தி சங்க உதவியோடு அந்த தேவைகளுக்கான விடயங்களை நாங்கள் பூர்த்தி செய்திருக்கிறோம்.
சுகாதார அதிகாரிகளின் அனுசரணையுடன் கோவிட் நைன்டீன் தொற்றிலிருந்து மாணவர்களை பாதுகாக்கும் தயார்படுத்தல் வேலை திட்டங்களில் பெற்றோர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
எமது கல்லூரியின் பெண்கள் பிரிவில் இரண்டாம் கட்டமாக மாணவர்களை வரவேற்பதற்காக சகல ஆயத்தங்களும் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளது. கை கழுவுதல் முதற்கொண்டு வகுப்புகளை ஒழுங்கமைத்தல், அவர்களின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளுக்காக நேர சூசிகளை தயாரித்தல் போன்ற சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகப்பட்டுள்ளது.
மார்ச் பன்னெண்டாம் திகதி முதல் கோவிட் நைன்டீன் காரணமாக எமது பாடசாலைகளில் கல்விசார் நடவடிக்கைகள் தடைப்பட்டிருந்தன. ஆனாலும் எமது ஆசிரியர் குழாம் எமக்கு கற்பிப்பதில் தவறவிடவில்லை. எமக்கு யூடியூப் சேனல், வாட்ஸ்அப், ஜூம் ஆப்களினூடாக கற்பித்தார்கள். இதனால் மாணவர்களாகிய நாம் பெரும் மனநிறைவுடன் இருக்கின்றோம். மீண்டும் பாடசாலை செல்வதற்கு ஆவலுடன் காத்திருக்கின்றோம்.
மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக ஏற்பட்டிருக்கும் இடைவெளியை நிரப்புவதற்கு இந்த பாடசாலையின் ஆசிரியர் குழாம் அயராது பாடுபடும் என கல்லூரியின் பிரதி அதிபர் எம் ஏ எம் ரிஃபாஸ் தெரிவிக்கின்றார்.
பாடங்களுக்கான ஒரு நேர அட்டவணை ஒன்றை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். மாணவர்களும் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள் ஆறாம் தேதி பாடசாலைக்கு சமூகமளிக்க. பாடசாலைக்கு சமூகம் அளித்தவுடன் எமது ஆசிரியர் குழாம் தங்களாலான முழு அர்ப்பணிப்புடன் தமது பாட வேலைகளை முன்னெடுத்து அவர்களது பரீட்சை இலக்குகளை வெற்றிகரமாக முன்னெடுக்க உதவுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு காணப்படுகின்றது.
දෙදහස් විස්ස වසරේ මේ වන විට
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தற்போது வரை டெங்கு நோயாளர்கள் இருபதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் கோவிட் நைன்டீனில் டெங்கு நோயிலிருந்தும் நாட்டை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே நுளம்புகள் பெருகுகின்ற இடங்களை அடையாளம் காணுதல், அவற்றை சுத்தம் செய்தல், சூழலை சுத்தமாக வைத்திருத்தல் போன்ற விடயங்களில் அதிக அவதானம் செலுத்த வேண்டும். இந்த நிலையை கருத்திற்கொண்டு தற்போது சுகாதார திணைக்களத்தின் அறிவுறுத்தலின்படி பாடசாலைகளை சுத்தம் செய்கின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆறாம் தேதி ஆரம்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பத்தரமுல்லை பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் இப்படியாக சுத்திகரிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன.
පාසල් විවෘත කරන්න ලැබිලා තියෙන හය
ஆறாம் திகதி பாடசாலை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே நாங்கள் பாடசாலை ஆரம்பிப்பதற்கு முன்னர் பெற்றோருடன் இணைந்து முழுமையாக பாடசாலையை சிரமதானம் செய்து டெங்கு இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்த முயற்சி எடுத்தோம். பின்னர் எதிர்வரும் மூன்று நாட்கள் கடுவலை பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு சென்று கிருமி நீக்கம் செய்து புகையடிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளோம்.
තියෙන සියලු පාසල් වලට කරන්න සැලැස්මක් යොදලා තියෙනවා.
பத்தரமுல்லை எம்ஓஎச் காரியாலயத்திற்கு உட்பட்ட பத்து பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த பாடசாலைகளுக்கு இந்த கிருமி நீக்க புகை அடிப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டு தற்போது மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு பாடசாலைகளில் இருக்கின்ற ஆசிரியர்களிடமும் ஒத்துழைப்புகள் கிடைக்கின்றன.
සහයෝගයක් ලැබෙනවා. මේක කරන්නේ ඇත්තටම
நாம் இதை செய்வது நாட்டில் இருக்கின்ற மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டியே. இந்த டெங்குவை நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக முடிந்தளவு ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
අපේ රටින් තුරන් කිරීම සඳහා.
කොරෝනා වෛරසය
கொரோனா தொற்று காரணமாக நாட்டிலே பல்வேறு துறைகளும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கல்வித்துறையும் பாரிய அளவில் பாதிப்படைந்தது. இருப்பினும் மாணவர்களது கல்வி நடவடிக்கைகள் தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கு இணைய வசதிகளை பயன்படுத்திய செய்திகளையும் நாங்கள் ஆங்காங்கே கேள்விப்பட்டோம். இணையதளத்தின் மூலம் கற்கின்ற வீதம் அதிகரித்திருந்ததை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் உலக வங்கியின் அறிக்கையின்படி இலங்கையின் இணைய பாவனை அறுபத்தி ஒரு சதவீதமாகும். ஆனால் கடந்த காலங்களில் எண்பது சதவீதத்தை தாண்டி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
වැඩි වී ඇත.
සම්ප්‍රදාන විභක්ති සමාසය. ජනයාට ප්‍රිය ජනප්‍රිය. මුනිඳුට
තම දරුවන්ගේ
தமது குழந்தைகளின் கல்வி நடவடிக்கைகளை உயர்த்துகின்ற நோக்கோடு பெற்றோர்கள் கையடக்க தொலைபேசி செயல்களிலும் இணைய மென்பொருட்களிலும் இருந்ததை அவதானிக்க முடிந்தது. ஆசிரியர்களின் வழிகாட்டலில் அதிகரித்த இந்த இணைய பாவனை ஸ்மார்ட் போனின் மூலம் வேகமாக பரவ ஆரம்பித்தது.
වේගයෙන් පැතිර යන්නට විය.
මගේ දුව පළවෙනි ශ්‍රේණියේ.
எனது மகள் முதலாம் தரத்தில் படிக்கிறாள். அடிப்படையான விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு இந்த காலப்பகுதியில் முடியாமல் போனது. எனவே இணையதளத்தினூடாக தான் அவற்றை கற்றுக் கொடுத்தேன்.
අන්තර්ජාලය
இணையத்தை பயனற்ற விதத்தில் பயன்படுத்துவதற்கு அப்பால் கற்றலுக்காக பெற்றோர்களும் பிள்ளைகளும் பயன்படுத்தி வருவதை காண முடிகின்றது.
මම විශේෂයෙන්ම
நான் இந்த கையடக்க தொலைபேசி சம்பந்தமான எந்த அறிவும் பெற்றிருக்கவில்லை. இந்த காலப்பகுதியில் தான் எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்பதை அறிந்து கொண்டேன்.
කියලා දැනගත්තා.
වලට අමතරව සමාජ ජාල එනම් WhatsApp, Viber, ඉමෝ, මැසෙන්ජර් හා ෆේස්බුක් වැනි අඩවි වලින්ද දරුවන් තම අධ්‍යාපනයට කරුණු ලබා දෙන්නේ ඉතාමත් ආශාවෙනි.
சமூக ஊடகங்களான வாட்ஸ்அப், வைபர், ஃபேஸ்புக் போன்றவற்றின் மூலமும் கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாணவர்கள் ஆரம்பித்துள்ளார்கள். இவற்றின் மூலம் கற்றல் நடவடிக்கைகளை மிகவும் ஆர்வத்தோடு மேற்கொள்கின்றார்கள். சம்பிரதாய கற்றல் முறைகளுக்கு மேலதிகமாக மிகவும் விருப்பத்தோடு உற்சாகத்தோடு பிள்ளைகள் நடந்து கொள்கின்றார்கள் என்பதை இந்த நாட்களில் காணக்கூடியதாக உள்ளது.
සාම්ප්‍රදායික ඉගෙනුම් ක්‍රමවේදවලට පරිබාහිරව ඉතාම ආශාවෙන් හා උනන්දුවෙන් දරුවන් කටයුතු කරන බවක්ද.
මේ දිනවල දක්නට ලැබේ.
அடுத்து வருவது எக்ஸ்பர்ட் டாக். இன்றைய எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில் புத்தளம் வலயக்கல்வி பணிமனையின் பிரதி பணிப்பாளர் சுஜீவிகா சந்திரசேகர் அவர்கள் கலந்து கொள்கிறார்.
ඇත්තටම තිබුණට
உண்மையில் இருந்ததை விட ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பிள்ளைகளும் இணையதளத்தின் ஊடாக கற்றல் கற்பித்தலை மேற்கொள்ள முயற்சி எடுத்தார்கள். இணையம் என்பது எங்களுக்கு பயன்படுத்த முடியுமான ஒரு கருவி என நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆரம்பத்தில் சிறிது பயந்தோம். பிள்ளைகள் இதற்கு வருவதை நாங்கள் விரும்பவில்லை. உதாரணமாக டெலிகிராம் என்கின்ற செயலி பற்றி அதிகமானவர்கள் அறிந்திருக்கவில்லை. கொஞ்சம் பேர்தான் அறிந்திருந்தார்கள். நான் தேடி பார்த்ததில் அறிந்து கொண்ட விடயம்தான் நூற்றுக்கு முன்னூறு வீதம் இதனது பாவனை அதிகரித்திருந்தது. இப்போது மாணவர்கள் இந்த இணைய கற்றலில் ஈடுபடுகின்றார்கள். அதே நேரம் இதனை பயன்படுத்தாத ஒரு சிறு பகுதியினரும் இருந்தார்கள்.
පිරිසකුත් මේක ඇතුලේ හිටියා.
அடுத்து வருகின்றது நோஃபெக் பகுதி.
உலக சுகாதார அமைப்பு மூலம் கஞ்சா செடி மருத்துவ பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி பரப்பப்படுகின்றது. இது குறித்து ஆராய்ந்த ஃபேட் கிரசண்டோ sri lanka நிறுவனம் இந்த செய்தி ஒரு போலியான செய்தி என அறிவித்துள்ளது. எனவே உலக சுகாதார அமைப்பு மூலம் கஞ்சா செடி மருத்துவ பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக பரப்பப்படும் செய்தி போலியானதே.
நீங்களும் ஓர் மீடியாகோ செய்தியாளராக வேண்டுமா? இதோ உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். இலங்கை அபிவிருத்தி ஊடகவியலாளர்கள் மன்றம் இதற்கான விண்ணப்பங்களை தற்போது கோரியுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது முகப்புத்தகத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நீங்களும் மீடியா கோவில் பயிற்சி பெற்ற ஒரு ஊடகவியலாளரா? அப்படியாயின் உங்கள் பிரதேச கதைகளையும் எமக்கு அனுப்பி வையுங்கள். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் அஸ்வர் மற்றும் நிரஷா. இன்றைய இந்த நிகழ்ச்சியை ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், இலங்கை அபிவிருத்தி ஊடகவியலாளர்கள் ஆகியோர் இணைந்து வழங்கியிருந்தனர். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி விடைபெறும் நான் கலாவர்ஷினி கனகரட்னம். நன்றி, வணக்கம்.